கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய புதிய நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக காத்து நிற்கின்றோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளிலே நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்கள் இன்னும் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி விசேடமாக மன்றாடிக் கொள்வோம். இந்த புதிய நாளிலே எங்கள் அனைவரையும் எந்தவித கவலைகள், துன்பங்கள், நோவுகள் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். இன்றைக்கு ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய செய்தியிலிருந்து அதிகாரம் நான்கு வசனங்கள் பதினான்கு தொடக்கம் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பினார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என் மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்து விட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரை உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, அவர் ஜோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே இறை வார்த்தையினூடாக ஆண்டவர் தருகின்ற செய்தியை நாங்கள் ஆண்டவர் செய்தியினுடைய கருப்பொருளை நாங்கள் பார்ப்போம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. பெரும்பாலான நிறுவனங்களும் தங்களுக்கான இலட்சிய நோக்கங்களையும் அதற்கான செயல் திட்ட வடிவங்களையும் வரையறுத்தே செயல்பட்டு வருகின்றன. இவை நிறுவனங்களின் இலாபகரமான உள்நோக்கம் கொண்டதாகவே இருக்கும். ஆனால் எந்தவித தன்னலமும் இல்லாமல் தியாகம் ஒன்றையே தாரக மந்திரமாக கொண்டது இயேசுவின் இலட்சிய நோக்கம் செயல் வடிவமும். எசாயாவின் சுருளெட்டு பகுதியில் காண்கிறோம். அதாவது ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்தின் ஏக்கம் நிறைந்த சமத்துவ சமதர்மத்தின் எதிர்பார்ப்பின் பாதிப்பான பதிப்பான சரத்துக்கள் அவை. அவற்றை தனக்கென தனக்கான செயல்திட்ட அறிக்கையாய் மாற்றி இன்று நிறைவேற்றி நிறைவேற்று என்ற தீவிர முனைப்பை இயேசு கொண்டிருப்பதை காண முடிகிறது. பிரியமானவர்களே, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதரின் செயல்பாடும் இப்படி தன்னலங்களை கருதாமல் பிறநலம் பொதுநல பணிகளுக்கு தன்னை கையளிப்பதே சீடத்துவ வாழ்வாகும். திரு அவை அடையாளங்களையும் கடந்து இயேசுவைப் போல் பணி செய்ய விரும்பும் அடையாளம் ஏற்பதுவே நலம் தரும். பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளிலே ஆண்டவருடைய சீடத்துவ வாழ்க்கையை எம்மிலே நாங்கள் பற்றி அவர்களை பற்றி அவர்களை பற்றி கொண்டு உண்மையான சீடர்களாக நாங்கள் கிறிஸ்துவின் சீடர்களாக எங்களை மாற்ற, மற்றவர்களுக்காக குரல் குரல் கொடுக்கின்றவர்களாக, அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற சீடர்களாக மாற இன்றைய அந்த புதிய நாளிலே விசேடமாக அனைவரும் மன்றாடிக் கொள்வோமாக. ஆமென்.